ராணி கண்ணு, அத்தையோட நிலைமைய பாத்தியாமா? எங்க வந்து நிற்கிறேன்னு. நீ நல்லா இருக்கியா? 2 நாள் போனதுக்கே இழைச்சி போயிட்ட. நல்லா சாப்பிட்றது இல்லையம்மா. அத்தை உனைய எவ்வளோ சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்கிட்டேன். இங்கே வந்து இப்படி இழைச்சி போயிருக்கியே. அத்தையோட நிலைமைய பாருமா. அத்தை என்னாச்சு அத்தை, ஏன் இப்போ அழுதுட்டு வரீங்க? ஏன் அத்தை, எதுவும் பிரச்சனையா? நான் நல்லா தான் அத்தை இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. எல்லாம் இவளால தான் கண்ணு. நீ எவ்வளவோ சொன்னேல அந்த அஸ்வின் பைய கூட பேசாதா பேசாதான்னு. அவ கூட பேசி அவனுக்கு வீடை எழுதி வச்சு இப்போ வீடை அவன் வேற ஒருத்தனுக்கு வித்துட்டு போயிட்டாமா. அவனோட தெருவில் நிற்கிறோம். அத்தை அவனை சும்மாவா விட்டீங்க? அவனை வீட்டில் போய் சட்டையை பிடிச்சி கேளுங்க அத்தை. அதெல்லாம் ரவி பார்த்துக்குவான் கண்ணு. ஏ பிரியா, வந்து அண்ணிட்ட பேசுடி, அங்கேயே மச மசன்னு உட்காந்துருக்காத. அண்ணி என்னைய மன்னிச்சிருங்க அண்ணி, உங்கள் பேச்சை கேட்காம நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க அண்ணி. நீங்கள் எவ்வளோ சொல்லியும் உங்கள் பேச்சை நான் கொஞ்சம் கூட காது கொடுத்தே வாங்கலை. அதான் நாங்கள் இந்த நிலைமையில வந்து நிற்கிறோம் அண்ணி, மன்னிச்சிருங்க. இனிமேல் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அண்ணி, என்னை ஏற்றுக்கோங்க. பரவாயில்ல பிரியா, நீ புரிஞ்சுக்கிட்டேல, எனக்கு அதுவே போதும். நம்ம பார்த்துக்கலாம் விடு, எதுக்கும் கவலைப்படாத என்ன. ஏ ரவி வாடா போய் சாப்பிடுவோம், பசிக்குது, மணி வேற ஆயிடுச்சு.
இல்லம்மா, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அப்புறம் வரேன்.
பிரியா வா போய் சாப்பிடுவோம்.
ராணி, ராணிக்கு இன்னும் நம்ம மேல கோவம் குறையல போல. நம்ம கிட்ட எப்பவுமே இப்படி அவ மூஞ்ச திருப்பிட்டு போனதே இல்லை. எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்கணும்.
சம்மந்தி உட்காருங்க சம்மந்தி, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். என்ன இது, இட்லி தோசை எதுவும் இல்லையா? சாப்பாடு கொடுக்குறீங்க, நைட்டு போய் யாராச்சும் சாப்பாடு சாப்பிடுவாங்களா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிடுமா, நாளையிலேருந்து செஞ்சு வைக்கிறேன். இன்னைக்கு திடுதிடுப்புன்னு வந்தனால செய்ய முடியல. ஏய் கொஞ்ச நேரம் வாயை மூடுடி. சம்மந்தி நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சு வைங்க, நான் எங்கே எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே.